ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் கனிஷ்கா. நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இன்னைக்கு பதினாறு உலக உணவு தினமாக கொண்டாடிட்டு வரோம். உணவு தினம் என்பது பொதுவாக உலக உணவு நாள் மற்றும் உலக உணவு பாதுகாப்பு தினம் ஆகியவற்றை குறிக்கிறது. உலக உணவு நாள் என்பதும் ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் வேளாண் அமைப்பு போன்றவை நிறுவப்பட்ட நாளை நினைவு கூறுகிறது. அதே நேரத்தில் உலக உணவு பாதுகாப்பு தினம் என்பது பாதுகாப்பான உணவுக்கான முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. உலக அளவில் பசி மற்றும் உணவு பாதுகாப்பான உணவுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் ஆரோக்கியமான உணவு கிடைப்பதை உறுதி செய்து பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் வேளாண் வேளாண் அமைப்பு நிறுவப்பட்டதை நினைவு கூறும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் எஃப்ஏஓவின் பொது மாநாட்டில் இந்நாள் நிர்ணயிக்கப்பட்டது. பாதுகாப்பற்ற உணவு தொடர்பான நோய்களை தடுப்பதற்கும் உணவு பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் இந்நாள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்நாள் உலக சுகாதார அமைப்பு மற்றும் எஃப்ஏஓ ஆகியவை இந்நாளை கொண்டாடுகின்றன. நாமும் பாதுகாப்பான உணவை உண்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.